நாடாளுமன்றத்துல இந்தியாவின் ஆட்சி மொழியாக எதை வைக்கலான்னு ஒரு விவாதம் போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல தமிழ் தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் கிட்ட ஜவஹர்லால் நேரு கேக்குறாரு, நீங்க உருதுன்னு சொல்லாம ஏன் தமிழை சொல்றீங்கன்னு கேட்டப்போ அவர் சொல்றாரு, நான் அல்லா என்று அழைப்பதற்கு முன் அம்மா என்று அழைத்தேன்னு பதில் வருது. யாருன்னா காயிதே மில்லத் அவர்கள் தான். காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி அப்படின்ற பொருள். அதே போலத்தான் அவர் வாழ்ந்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை சென்னை சட்டமன்ற உறுப்பினராகவும் இந்திய அரசிய அமைப்பு உருவாக்க குழுவிலும் மக்களவை மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்தார். மணக்கொடை வாங்கும் திருமணத்தில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லாரு. தமிழக அரசியல் வாழ்வில் கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிரே அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்களும், இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது என அவர் நல்ல ஒரு உத்தமமான மனிதர் என பெரியாராலும் புகழாரம் சூட்டப்பட்டவர்.